இங்க உருவாக்காமல் அது ஏன் நான் சொல்றேன்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இப்ப வந்து இருக்கிற இந்த வரைவுல சட்டம் தேவையில்லை என்று சொல்லப்படுகின்ற கருத்தை காணப்படுகின்ற சில மத்தியில். ஆனால் பயங்கரவாதம் சம்பந்தமாக எந்த விதமான சட்டத்தையும் உருவாக்க சர்வதேச சட்டங்கள் அமைவாக ஒவ்வொரு நாட்டுக்கும் பயங்கரவாதத்தை கையாள்வதற்கு ஒரு சட்டத்தை உருவாக்க வேண்டிய கடமை இருக்கின்றது. ஆனால் சட்டத்திலேயே இந்த சொன்ன புது சட்டத்திலேயே எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்ப சர்வதேச அங்கீகரிக்கப்பட்ட வரைவிலக்கணம் இல்லை. அப்ப என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், சில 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 செயற்பாடுகளை செய்தால் குற்றவாளியாக அடையாளம் காணப்படுவார் சொல்லப்படுகின்றது. நேரடி அதை எவ்வாறு நாங்கள் அர்த்தப்படுத்தி பார்க்க போகிறோம் என்றதான் இந்த சிக்கல். இந்த இதற்காக முதல் முதல்ல என்ன வழக்குகள் அரசு பண்ணப்பட்டது, என்னத்துக்காக அரசு பண்ணப்பட்டது? அந்த சான்சலர் வயசாக கொண்டு துணைவேந்தரையோ வேந்தரையோ கடத்தி கொண்டு வருவதற்காக கொள்ளும். ரைட், ஆளை கடத்தி கொண்டு போறது சாதாரண குற்றவியல் சட்டத்துக்கு குற்றம். இப்ப நான் யாரையும் கடத்திட்டு போனால் அது நீங்க என்ன கடத்திட்டு போனால் அது சாதாரண சட்டத்துக்கு குற்றம். இப்ப கருணாமான் செய்தது வந்து இந்த சாதாரண சட்டத்துக்காக கைது செய்யப்பட்டவர் என்ன ஆரம்ப குற்றம்? கைத்துப்பாக்கி காணப்பட்டது. அதுக்கும் பயங்கரவாதத்துக்கு இன்றைக்கு டக்ளஸ் தேவானந்தாவை கைது செய்தது வந்து பயங்கரவாத தான் டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டிருக்க வேண்டுமே தவிர பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே அல்ல. இப்படி பல உதாரணங்கள் தடை சட்டத்தில் கொண்டு போற காரணத்தினால பயங்கரவாதத்தோட நேரடியான தொடர்பு காண்பிக்கப்படாத.
நான் Jadson Peerado, North East Coordinating Committee வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினுடைய இணைத்தலைவர். இன்றைக்கு நாங்கள் யாழ் மாவட்டத்தில் உள்ள பொது நூலகத்தினுடைய கேட்போர் கூடத்தில் வந்து ஒரு கூட்டு கலந்துரையாடலை முன்னெடுத்திருந்தோம். தற்போது இலங்கை அரசினால் வந்து பல்வேறு காலங்களில் பல்வேறு சட்டங்கள் கொண்டு வருவது வழமை. அதன் ஒரு பகுதியாக ஒரு பகுதியில் PTA, அதன் பின் ATA, தற்போது வரவில் அல்லது அதற்கான கருத்து கேட்போர் நிலையில் இருக்கின்ற PSTA தொடர்பான சட்ட பாதுகாப்புகள் தொடர்பான ஒரு கூட்டு கலந்துரையாடலை இன்றைக்கு யாழ் மாவட்டத்தினுடைய கேட்போர் கூட்டத்தில் முன்னெடுத்திருந்தோம். இதில் பல்வேறு வகையான நபர்கள் இதில் பங்கேற்றிருந்த அவர்கள் பிரதேச சபையினுடைய கௌரவ தலைவர்கள், கௌரவ பிரதி தலைவர்கள் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள், அதே போல் எங்களுடைய நகர பிரதான தலைவர்கள், பிரதிநிதிகள் மற்றும் ஏனைய பல்கலைக்கழக மாணவர்கள், ஊடக நண்பர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் பொது அமைப்புகளினுடைய பிரதிநிதிகள் மற்றும் ஏனைய பல்வேறு கட்டமைப்பை சார்ந்த பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தார்கள். இது ஒரு கூட்டு கலந்துரையாடலாக இருந்தது. எதிர்காலத்தில் இந்த சட்டம் PSTA தொடர்பாக இருக்கின்ற சாதக பாதக நிலைமைகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. இதனுடைய எதிர்காலத்தில் வர இருக்கின்ற விடயம் தொடர்பாக வருகின்ற பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் மக்கள் கருத்து கேட்பதற்காக அரசினால் காலம் வழங்கப்பட்டிருக்கு. இந்த காலத்தினுடைய எங்களுடைய கூட்டு கருத்துக்களாக இதில் இருக்கக்கூடிய சாதக பாதக தூர நோக்கத்தில் இருக்கக்கூடிய சவால்கள் தொடர்பாக நாங்கள் இதற்கான பதிவுகளை சமர்ப்பிக்க இருக்கின்றோம். அதனுடைய கூட்டு கலந்துரையாடலாக இன்று யாழ்ப்பாணத்தில் நடத்தினோம். கடந்த வாரங்களில் மட்டக்களப்பு, திருகோணமலையில் நடைபெற்றது. நாளை கிளிநொச்சியில் இதை முன்னெடுக்க இருக்கின்றோம். 17ஆம் தேதி மன்னாரில் முன்னெடுக்கிறோம். இவ்வாறு வடகிழக்கில் பல்வேறு மாவட்டங்களையும் இது மக்கள் தொடர்பான மக்களுக்கான விழிப்புணர்வினை நாங்கள் சிவில் சமூகங்களாக சேர்ந்து முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். இது வந்து இலங்கையில் பாதிக்கப்பட்ட சமூகங்கள் அல்லது பாதிப்பை தவிர்த்து கொள்வதற்காக அல்லது இதிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக தங்களுடைய ஏகோபித்த கருத்துக்களை இதில் பதிவு செய்ய வேண்டும் என்பதை ஆணித்தரமாக அவர்களுக்கான தெளிவுபடுத்தல் நிகழ்வுகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம்.